வாஸ்தவத்துல லோகத்துல பட்டாம்பூச்சிங்கிறது ஒண்ணு இல்லைன்னு யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கும்? பட்டாம்பூச்சியே இல்லை அப்படின்னா நம்ம வயல்வெளியில நிறைய எலிகள்லாம் இருக்கு. எலி ரொம்ப தொல்லை ஜாஸ்தி ஆச்சுன்னா தான் கஷ்டம். அப்ப உடனே அந்த எலிய அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பூனையோ இல்லையானா இன்னும் என்னென்ன உண்டோ பாம்பு கூட அதுக்குதான் அங்க வருது, எலியை பிடிக்கிறதுக்கு தான் வருது. அப்ப அததுக்கு ஒரு ஆகார கல்பனம் அதது இருந்தாதான் அந்த சைக்கிள் நல்லா நடக்கும். இல்லையாட்டா எலியெல்லாம் இல்லாம போயிடுத்து அப்படின்னு சொன்னா அந்த நிறைய குட்டி குட்டி தானியங்கள் அப்படியே போய் இருக்கும். நாம சொல்றது பயிர் இதுல, அது தவிர அதுல நிறைய குட்டி குட்டி பூச்சிகள் இருக்கும். இப்போ அந்த பூச்சிகளை எல்லாம் பிடிச்சு அடிச்சு அழிக்கக்கூடியது எலி அப்படின்னா எலி அவசியமா தான் வேணும், எதுதான் வேண்டியது இல்லை இந்த லோகத்துல. யோசிச்சு பாருங்க, இப்ப வந்து குருவியே இல்லாமல் போகிறது, நமக்கு அதெல்லாம் தெரியல. இந்த செல்போன் டவரை கட்டுறதுனால குருவிகளுக்கெல்லாம் இடம் இல்லாமல் போகிறது அப்படின்னு சொல்றா. ஆனா குருவிங்கிறது ஒண்ணு லோகத்துல இல்லாமல் போயிடுச்சுன்னா எத்தனை புழு பூச்சிகள் லோகத்துல நடமாட்டின்னு எத்தனை இருக்கும். அது ஏதோ கொத்தி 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 எதையோ சாப்பிட்டு இருக்கு. அப்போ இந்த லோகத்துல எல்லாமே அவசியம்தான், எதுவுமே நம்மளுக்கு இல்லாதது இல்லை. அப்போ இந்த ஜீவிதத்துல இருக்கக்கூடியவா எல்லாரும் நல்லா நடக்கணுமானா இப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, உடம்பு தலையில இருந்து கால் வரைக்கும் இந்த சுண்டு விரல், இந்த சுண்டு விரல் ஒன்னே ஒண்ணு அடிபட்டாலோ அல்லது அது மொத்தமாவே கீழே விழுந்துடுத்து, கையோ கால்லையோ ஒரு விழுந்துடுத்து அப்படின்னா அது போன பிறகுதான் அது நம்மளுக்கு எவ்வளவு நன்மையை பண்ணிட்டு இருந்திருக்குங்கிறது தெரியும். அதுக்கப்புறமா ஒரு மாதிரி நாம பழக்கமாயிடுவோம், 2 மாசம் 3 மாசம் கழிச்சு பழக்கமாயிடுவோமோ என்னவோ. அதனாலதான் பிராமணால் வைசியால் சூத்ரர்கள் உள்பட இருந்திருக்காள். அவ எல்லாரும் ஒரு சொசைட்டியினுடைய ஒரு சமூகத்தினுடைய ஒரே அங்கம். அந்த அங்கத்துல எந்த ஒண்ணு இல்லைன்னா கூட அது நிச்சயமா கெட்டு போயிடும். இப்ப வாஸ்தவத்துல அப்படிதான் பயின்று இருப்பாருங்க லோகம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவா யாரும் நம்ம எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறதே இல்லை. அவளுக்கு எதிர்காலம் அப்படிங்கிறது நல்ல மச்சு வீடு கட்டிண்டு எல்லா இடத்துலயும் தரைய போட்டுண்டு பூமியை மலடாக ஆக்கி அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிணற முதல் காரியமா மூடி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே கெடுதல் தான் லோகத்துக்கு. ஏன்னா என்ன ஒண்ணு எப்படி நாம பண்ணணுமோ அத அந்த மாதிரி எந்த மாதிரியாக இருக்கணுமோ, என்னைக்கோ ஒரு நாள் நடக்கக்கூடியதான தோஷத்தை சர்வதா நடக்கிற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த லோகத்துல ஒரு சின்ன புழு பூச்சியிலேருந்து வேணும். அப்ப எந்த ஒன்று இல்லைன்னாலும் கூட, அதாவது நாம சொல்லக்கூடியதான இக்கலாஜிக்கல் பேலன்ஸ், ஈகோ, அந்த பேலன்ஸுக்காகவும் அல்லது இந்த லோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை விதமானதான பிராணிகளுக்கும் ஏதோ ஒரு விதமானதான போஷணம் பண்ணி அன்னபானாதி போஷணங்களையும் நடக்கிறதுக்குன்னா இது எல்லாம் தேவை. இந்த ஒரே ஒரு பூச்சி போயிடுறதுனால என்ன அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பூச்சியா இருக்கக்கூடியது ஒரு சின்ன புழு முதலியவற்றையெல்லாம் கொத்தி சாப்பிட்டு நம்மளுக்கு உபகாரம் பண்றது, தான் சாப்பிட்டு நமக்கு உபகாரம் பண்றது. அப்போ எல்லாமே முக்கியமானதுதாங்கிற காரணத்தினால பிராமணால் தான் முக்கியம், கஷத்திரியன் தான் முக்கியங்கிறது இல்ல. பிராமணாக கஷத்திரியாக வைஷ்யாக மத்தியே சூத்ராஷ்ட பாகசாக. மத்தியங்கிறது நடு, அதுக்கு நடு பகுதியில அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா மத்தியே சூத்ராஷ்ட இவாளுக்கு நடுவிலேயே இன்டர்செப்டட் பை சூத்ராஸ் அப்படிங்கிறது. இது ரெண்டுமே அர்த்தம் எடுத்துக்கலாம். அதாவது பிராமணன் எந்த அளவுக்கு ஒரு தேசத்துக்கு முக்கியமோ அதுல குறைவே இல்லாததான முக்கியம் கொண்டிருக்கக்கூடியவன் சூத்ரனும். அவன் எப்படிப்பட்டவன்னா பெருமாள் சன்னதியில உற்சவம், நாளைக்கு தேவாதிராஜன் உற்சவம் ஆரம்பிக்கிறது. இப்ப அந்த உற்சவத்துல ஒரு சின்ன பையன் அவனுக்கு வந்து கற்பூரம் ஏத்துறதுக்கு அவன் அந்த தீவட்டியை எடுத்துன்னு போறதுதான் வேலை அப்படின்னு சொன்னா அது இல்லாத பொழுதுதான் நம்மளுக்கு அதனுடைய கஷ்டம் உணரும். அப்ப எல்லா ஒரு கோவில் அவன் இல்லாட்டா தேவலை அப்படின்னாக்க யார் ஒருத்தரே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பாரா? அப்ப உபச்சாரம் குறையும் பெருமாளுக்கு. சில நேரங்கள்ல அபச்சாரம் அதிகமா கூட ஆகும்.